வணக்கம்.
வணக்கம்.
எந்த தொகுதியிலேருந்து வந்திருக்கீங்க தெரிஞ்சுக்கலாமா?
நான் திருவிழுத்தூர் சட்டமன்ற தொகுதி.
இப்போ நான் தமிழர் கட்சி வேட்புமனு தாக்கல் பண்ணி வந்திருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு எப்படி இருக்குது?
எங்களை பொறுத்த தென்காசி தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து வெற்றி வாய்ப்பு 100க்கு 110% இருக்குதுன்னு நான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, இந்த தென்காசி பாராளுமன்றம் திமுக தான் வந்து திராவிட கட்சியில் திமுக தான் நேரடி போட்டி. அதுக்கப்புறம் வந்து அதிமுகவுடைய கூட்டணி, பாஜக கூட்டணி. அப்போ இவ ரெண்டு பேரையும் பொறுத்த வரைக்கும் வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா ஜான் பாண்டியன் ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் ஒரே இனத்துடைய தலைவராக இருக்காங்க. இப்போ இதில் வந்து பிஜேபி என்ன பண்ணாங்கன்னா, பிஜேபியுடைய தொகுதி கொடுக்கறதுக்காக தான் கிருஷ்ணசாமி வந்து வெளியேறினான்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து பிஜேபி கொடுக்காம ஜான் பாண்டியன் கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு பேரும் ரெண்டு ஜாதி ஒன்றா முட்டிட்டு போகணுன்ற ஒரு காரணத்துக்காக கொடுத்துருக்காங்க நாங்கள் நினைக்க வேண்டியிருக்குது. எங்களுக்கு ஒரு
இல்லை, அவங்க ரெண்டு பேர்த்தும் ஓகே. இப்போ நமக்கே சின்னம் இல்லைன்ற ஒரு
சின்ன ஒரு பெரிய விஷயம் நம்ம தான் அன்றைக்கே சொல்லிட்டோமே, சின்ன ஒரு பெரிய விஷயமே இல்லையே, சின்னத்துக்கான வேலையே இல்லையே. சின்ன என்ன கொடுத்தாலும் ஓட்டு போடுவான் ஜனங்க. அந்த நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ நான் சில்லு தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து மக்களை சந்திச்சுதான் இருக்கோம். மக்களை சந்திச்சு போகும்போது அவங்க கேட்குற வழி சின்ன சின்ன என்ன சின்னம் வந்தாலும் போட தயாராக இருக்காங்க. அப்போ அவங்களோட பேச்சை தெரிஞ்சுக்கிச்சு. இப்போ நம்ம சில்லுத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2 தாலுகா, வத்திராயிருப்பு, திருவில்லிபுத்தூர். அப்போ வந்து 283 வாக்குச்சாவடி, கிட்டத்தட்ட வந்து 2,28,000 சில்லற பேர் இருக்காங்க வாக்காளர். இப்போ நமக்கு சில்லுத்தூரை விட்டு எடுத்துக்கிட்டால் வத்திராயிருப்பு 113 பூத்து. 113 பூத்தில் வந்து வத்திராயிருப்பு தாலுகாவில் வந்து 4 பேரூராட்சி, 27 கிராம ஊராட்சி, 90 கிராமம், இதை சேர்ந்த ஒரு 113 வாக்குச்சாவடி. அப்போ எங்களுக்கு என்ன ஒரு வாய்ப்புனா, திமுகவை பிடிக்காதவன் அதிமுககாரன் திமுக விட மாட்டான். இவங்க ரெண்டு பேரும் வந்து மக்கள்கிட்ட வந்து அதிருப்தியில் உள்ள நிலையில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணசாமிக்கு சீட்டு கொடுத்தனால வேலை எப்படி பார்க்கன்றது நமக்கு தெரியலை. அதுக்கப்புறம் வந்து பாஜக வந்து இங்கே நேரடி போட்டியாக நமக்கு இருக்கா சொல்லி தென்காசியில் வந்து பாஜக ஜெயிக்கணும்னு சொன்னாங்க. இப்போ அந்த நிலையில் வந்து பாஜக உள்ள கூட்டணி கட்சி தமிழக முன்னேற்ற கழகம் ஜான் பாண்டியன் ஐயா அவர்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு அதுதான் என்ன நினைக்கணும்னு, நமக்கு ஒரு நல்வாய்ப்பு. ஏற்கனவே சில்லுத்தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து எந்த யாருனாலுமே களப்பணி நல்லா வேலை செய்கிற பகுதி. இப்போ இங்கே இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறதுனால நமக்கு வந்து அதிகமான வாய்ப்பு. நாங்கள் ஏற்கனவே வந்து அண்ணன் தலைமையிட்ட நம்ம சொன்னதே வந்து 60,000 வாக்குகள் வாங்கும்னு சொல்லியிருக்கோம். வாங்கணும். ஏன்னா ஏன் சொல்கிறோம்னா 21ல் வந்து 20,000 வாக்குகள் நம்ம வாங்கியிருக்கோம். 20,000 வாக்குகள்னால் 2016க்கும் 2021க்கும் 4 மடங்கு வித்தியாசம். 3200 சொச்சம் வாக்கு வந்து 20,000 சொச்சம் வாங்கியிருக்கோம். இப்போ நம்ம கணக்கில் 3 மடங்கு எடுத்தாலுமே வந்து 60,000 வாக்குகளை சொல்லியிருக்கோம். 60,000 வாக்குகள் வந்து உறுதியாக 60,000 வாக்குகளை தொடுவோம். அதில் மாற்றுக்கிறது காரணம் என்ன, 60,000 வாக்கு இந்த 20,000 பேரும் ஆளுக்கு 2 ஓட்டை சேர்த்தா 60,000. இந்த 20,000 வாக்காளர்களும் ஆளுக்கு 2 2 ஓட்டை சேர்த்தா 60,000, அவ்வளோதான். அந்த கணக்கில் வந்து உறுதியாக இந்த டைம் வந்து சில்லு தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து அதிகமான வாக்குகளை உறுதியாக வாங்குவோம். அதில் வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம். ஏற்கனவே வந்து தமிழ்நாடு முழுக்க 234 சட்டமன்ற தொகுதியில் வந்து திருவிழிப்புத்தூர் சட்டமன்ற தொகுதி வந்து 10வது இடத்துல இருக்கும்.
10 புள்ளி சதவீத வாக்கள் வாங்கி 10வது இடத்துல இருக்கும். இந்த இடத்த வந்து இந்த தென்காசி பாராளுமன்ற தேர்தலில் திருவில்லிபுத்தூரை முதன்மை தொகுதியாக மாவட்டத்திலேயே நம்பர் 1 செல்லுத்தூராக இருக்கணும், தென்காசி பாராளுமன்றத்திலே நம்பர் 1 செல்லுத்தூராக இருக்கணுன்ற நிலையில் வந்து எங்களுடைய வேலையை பார்த்துட்ருக்கோம். நம்ம தொகுதியை பொறுத்த வரைக்கும் வேலைக்கான ஆட்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக வேலை செய்கிறவங்க. அவங்க இந்த இடத்துல வந்து ஒருமித்த கருத்தோடு வேலை செஞ்சாங்கன்னா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் செல்லூர் சட்டமன்ற தொகுதியில் 60,000 வாக்குகளை வந்து தாராளம் வாங்கும். மதிவாணனுடைய வெற்றிக்கான வாக்குகளை எங்களுடைய தொகுதி எடுத்து கொடுப்போன்ற நம்பிக்கையில் வந்து நான் வேலை செஞ்சுட்ருக்கோம். உறுதியாக அண்ணனுடைய நம்பிக்கைக்கு உறுதியாக இருப்போம். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. வெற்றி பெறுவோம்.
நன்றிங்க, வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி, வணக்கம்.